இலங்கை உயர் நீதிமன்றத்தினை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் நேற்று ஆரம்பமாகியது. புதுப்பிக்கப்பட்ட உயர் நீதிமன்றத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் நேற்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது.
We exercise judicial power
மக்களின் நீதித்துறை அதிகாரத்தை மக்களின் சிறந்த வாழ்வுக்காக பயன்படுத்துகின்றோம். எனவே அந்த உணர்விலேயே எமது தீர்ப்புகளை அறிவிக்க வேண்டும். சட்டம் பொறுப்பு மாத்திரமன்றி அதில் சமூக பொறுப்பும் உள்ளது. இந்த நாட்டு மக்களுக்கு திறம்பட மற்றும் பாரபட்சமின்றி நீதி வழங்குவது எமது முதன்மையான கடமையாகும். இன்று நாம் ஆரம்பிக்கும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டமும் அந்த நோக்கத்துக்காகவே முன்னெடுக்கப்படுகின்றது. இது எமது பிரச்சினைகளுக்காக நாம் கண்டறிந்துள்ள தீர்வு. இந்த திட்டத்தை நாடு முழுவதும் செயற்படுத்த நாம் எதிர்பார்க்கின்றோம்.
and we will continue to achieve throughout the country.
Digital மயமாக்கல் என்பது பொதுமக்களுக்கு அத்தியாவசியமானது என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
For far too long, our courts, like many of our institutions,
இன்றைய உலகில் மக்களின் செயற்பாடுகள் வசதி மற்றும் வெளிப்படைத்தன்மையை எதிர்பார்க்கும் போது டிஜிட்டல் மயமாக்கல் என்பது தெரிவு அல்ல, அத்தியாவசியமான ஒன்று. புதிய கட்டமைப்பின் கீழ் நீதிபதிகள் மற்றும் சட்டத்தரணிகள் வழக்கு நிலையை இணையத்தினூடாக மதிப்பீடு செய்யவும், புதிய தகவல்களை உடனடியாக பெறவும், தேவையில்லாமல் நீதிமன்றங்களுக்கு செல்வதை குறைக்கும், பொதுமக்களின் நம்பிக்கையையும் வலுப்படுத்தும். கைகளினால் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளுக்கு பதிலாக பாதுகாப்பாக மற்றும் பொறுப்புள்ள டிஜிட்டல் முறைக்கு மாறுவதன் ஊடாக சரியான நேரத்தில், சரியான வழியில் மற்றும் சரியான நீதி வழங்கும் என்பதை நீதித்துறை தெளிவாக நிரூபிக்கும்.
without unnecessary obstacles and without room for malpractice.
Digital பொருளாதாரத்தை பதினைந்து சதவீதத்தினால் அதிகரிப்பதே இலக்கு என டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பில் ஜனாதிபதியின் பிரதம ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய குறிப்பிட்டுள்ளார்.
Small start to a very significant launch today, and then with the will to go towards a complete e-court system.
எமது நாட்டுக்கு மிக முக்கியமான digital மயமாக்கல் செயற்பாட்டின் சிறிய ஆரம்பம் இது. அரச மற்றும் அரச நிறுவனங்கள் இதே போன்ற புதுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டால் எமது பொருளாதாரத்தின் டிஜிட்டல் மயமாக்கலை இன்னும் வேகமாக மேற்கொள்ள முடியும்.
Uh, this is the kind of pioneering and frontier leadership that we require and hope for across all institutions of government and because digitalization of our economy, acceleration of the digital economy overall cannot take place unless penetration of the digital economy into the macroeconomy.
இன்று எமது டிஜிட்டல் பொருளாதார மொத்த பொருளாதாரத்தில் மூன்று வீதம் மாத்திரமே காணப்படுகின்றது. மூன்று முதல் நான்கு பில்லியன் டாலர்கள் மாத்திரமாகும். ஆனால் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் அதனை ஐந்து பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பது எமது இலக்காக உள்ளது. நீதித்துறை போன்ற முக்கியமான நிறுவனங்கள் இதுபோன்ற செயற்பாடுகளை மேற்கொள்வது சிறந்த விடயமாகும்.
சட்டம் தொடர்பில் மக்கள் மத்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்புவதில் டிஜிட்டல் மயமாக்கல் முக்கியமான படியாகும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
When our courts face mounting delays and procedural stagnation, justice itself becomes mirage, visible in theory, but painful action in reality.
இன்று ஆரம்பிக்கப்பட்ட புதிய கட்டமைப்பின் மூலம் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது மாத்திரமன்றி பொதுமக்களின் நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான ஒரு ஒரு படிமுறையாகும். செயற்திறன், வசதி மற்றும் வெளிப்படைத்தன்மை ஆகிய மூன்று வகையான விடயங்களை நாம் கவனம் செலுத்தியுள்ளோம்.
We in the legal profession see this daily. Clients wait, evidence lose faith in the very foundation of democracy governance.
செயற்திறன் என்பது சட்டத்தரணிகள் ஃபைல்களை தேடாமல் ஒரு சில நிமிடங்களில் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். கொழும்புக்கு வெளியே உள்ள சட்டத்தரணிகள் வழக்குகளின் நிலைமை தொடர்பில் இணையத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடியும்.
This launch today is not just about adapting to new technology, it's about restoring public trust in our justice system.
மற்றையது வெளிப்படைத்தன்மை, அதாவது ஒவ்வொரு செயற்பாட்டிலும் digital குறியீடுகள் காணப்படும்.
From the prospect of one, ladies and gentlemen, this transformation bring, brings three vital benefits: efficiency, convenience, and trust.
எனவே அனைத்து விடயங்களும் கண்காணிக்கப்படும், அனைத்தும் ஒன்றாக பார்க்கப்படும். இதன் நீதி விரைவாக, எளிமையான மற்றும் நம்பகமான முறையில் மக்களுக்கு வழங்கப்படுவதை உறுதி செய்யும்.
Efficiency With a digital footprint, every step of the process can be tracked.